Hi all, welcome. நான் உங்கள் G M tailor and Aari designer. இந்த நாய் பார்த்திங்கன்னா நம்ம வாசல்கிட்டேயே படுத்து கிடக்கும். அப்புறம் பார்த்தேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி அது பெண் நாய் தான், குட்டி போட்டிருக்குது. அதனால் ஒரு பாக்கெட்டு பால் வாங்கி அரை லிட்ரு, ஒரு பாக்கெட்னா அரை லிட்ரு பால் பார்த்தாலே தெரியும், வாங்கி ஊற்றினேன். ஆனால் அது என்னை பார்த்தோன்னே பய பயந்துச்சு. அப்புறம் நான் ஊற்றி வச்சுட்டு இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதான் குடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. ஆமாம், ஏன்னா பாவம்ல அது குட்டி போட்டிருக்கு, அதனால் அவங்க குட்டிக்கெல்லாம் ஃபீட் பண்ணணும்ல. ஆமாம், இதுக்கிடையில் வேறு இந்த ஆடு வேறு வந்து அதை குடிக்க விடாமங்க விட்டால் ஆடு குடிச்சிரும் போல். அப்புறம் ஆட்டை பற்றி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஆடுக்கு வந்து இரை போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. என்னடா அது வாயில்லாத ஜீவன் தானே குடிக்கலாமே நினைப்பீங்க. ஆட்டுக்கு வளர்க்குறதுக்கெல்லாம் அவங்க வீட்டில் நல்லா இரை வாங்கி போடுவாங்க. அதனால் அதை பற்றி நமக்கு ஃபீல் இல்லை. ஏன்னா அந்த நாய் தான் வந்து இது வந்து தெருநாய், யாருமே வளர்க்கலை, அதுவாக வந்து இருக்குது, குட்டி போட்டிருக்குது. அதனால் சரின்ட்டு ஒரு பாக்கெட் பால் டெய்லியும் ஒரு பாக்கெட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்து இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு அது அந்த டப்பாயை எடுத்துகிட்டு வந்து இங்கிட்டு தள்ளி வச்சுட்டேன். தள்ளி வச்சுட்டு கூப்பிட்டேன். கூப்பிட்டா ஆனால் அது பயப்படுது, வரமாட்டுக்கு. புதுசாக என்ன பண்ணிடுவாங்களோ என்னமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே இருந்துச்சு. நானே எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், தோத்தோ கூப்பிட்டு பார்த்தேன், விசில் அடித்து கூப்பிட்டு பார்த்தேன். ம்ஹும். அப்புறம் வச்சுட்டு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் மெதுவாக வந்துருந்தா குடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. அதனால் நம்மளால் இயன்ற வரை இல்லாத, அதாவது ஐந்தறிவு ஜீவன்கள் அதுங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து வாய் விட்டு கேட்க தெரியாது சரியா. ஆனால் அதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு அதுக்கு என்ன செய்ய முடியுமோ மனசார விருப்பத்தோடு செய்யலாம். அதுக்காக பெருமைக்காக செஞ்சோன்ட்டு செய்யக்கூடாது. ஏன்னா என்னால் முடிஞ்சது டெய்லி. அதே மாதிரி இன்னும் ரெண்டு நாய் இருக்குது, அவங்களுக்கு வந்து டெய்லியும் அஞ்சு ரூபா பிஸ்கட் பாக்கெட்டு ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு போடுவேன். இவங்களுக்கு தான் பால், ஏன்னா குட்டி போட்டிருக்குல்ல, அதனால் இவங்களுக்கு மட்டும் தான் பால். ஏதோ என்னால் முடிஞ்சது. ஏன்னா நிறைய பேர் வந்து தெருநாய்ங்களுக்கு எதுவுமே போடாதீங்க, போடக்கூடாது, அப்புறம் அது வந்து தெருவில் வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு ஒரு பாக்கெட் பால் அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். All friends and family, bye, see you all.